சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
திண்டுக்கல்லு பூட்டானி சிவகாசி வேட்டானி, யார கெட்டு போட்டடி நீ தாவணி.
ஏ தன்னா நன்னா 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 தன்னா.
ஹலோ, உனக்கு சொல்லிட்டு இருக்காங்க, கேட்க மாட்டேங்க. காதில் செவி அடைச்சி ஒரு நேரம் இருக்க முடியல. ஆ ஏன் உனக்கு வேலையை போன என்ன எண்ணங்க அதான் இருக்கா? ஆ ஒரு நேரம் வேலையை போகிறான் இல்லை, காலேஜ் லீவுனா கிட்டது முறை எங்கே அடிச்சாடியும். டேய், அவன் குடிச்சிட்டு அடிக்காங்க இல்லை, நீ குடிச்சா அதே இங்கே அடிச்சுட்டு அடைக்க. அவன் எதுக்கு சவுண்டு போட்டு அடைக்க? நீ நான் மூமெண்ட் இல்லாமல் போட்டுருக்கேன், உன்னை என்ன குழப்பம்? ஆ வேலையை போகல, படிக்க முடியாட்டு சும்மா வேலையை போ வேலையை போய் எங்கோட்டு போகிறோம். நமக்கு வேலையை போகணும்னு ஆசை தான், என்ன செய்யுது?
திண்டுக்கல்லு பூட்டானி சிவகாசி.
வெள்ளநாடு வந்து வேறு செஞ்சுன்னா டான்ஸ் ஆடுச்சுன்னா ஆட மாட்டேன். இந்த பாட்டு போட்டு கிடந்து ஆடிய ஆட்டம், இது என்ன ஆட்டம் ஆடிய ஒரு கணக்காண்டா. ஆ செடிகளில் வெள்ளம் வந்துச்சுன்னா அதையும் கேட்க இல்லை. ஆக ஆக நாலு இந்த கத்திரிக்காய் விட்டுட்டு நீ அதுக்கு நடுதல் நடுதல் சொல்லி வெள்ளத்தை ஊற்ற சொல்லிய. ஆ உனக்கு பார்த்தியா ஒரு நேரம் இருக்க முடிய இல்லை. ம் சரி, இல்லை வெறுக்காலே துள்ளி துள்ளி இந்த உண்ட ஒரு காரியம் பேசலாமா? வெறுக்கா இங்கே வா, செல்லிய கேளு. நான் நீ லவ் பண்ணலான்ட்டு இருக்கேன், உனக்கு என்ன?
கல்யாண வயசுதான் வந்துடுச்சுடி, டேட் பண்ணவா இல்ல சாட் பண்ணவா? உன் கூட சேர்ந்து வாழ ஆசைதான் வந்துடுச்சுடி, மீட் பண்ணவா இல்ல வெயிட் பண்ணவா? ஏய், அவ முன்னால நிக்க.
நீ நீ சின்னதுலே இந்த பொண்ணோட்ட பேசப்படாது, கிட்ட நெருங்கப்படாது சொல்லி சொல்லி ஒரு பொண்ணோட எனக்கிட்ட பேசவும் இல்லை, கிட்ட நெருங்கவும் இல்லை. எல்லாம் உனக்கு யாதுடையாக்க நான் பல இதை இழந்தாச்சு. சொல்லி இனி நீ செல்லு ஒன்று லவ் பண்ண போகிறேன், எப்படி தேடி பிடிச்சி உனக்கு குழப்பம் உண்டா இல்லையா அதை மட்டும் செல்லு. ம் சரியா? அடுத்து நான் பார்த்து இப்படி இப்படி ஒரு காரியம் மட்டும் தள்ளமார செய்யாதீங்க. சின்னதுலேயே உப்பு பொண்ணோட கிட்ட போகக்கூடாது, பொண்ணோட கிட்ட பேசிடக்கூடாது, சொல்லி வளர்க்காதீங்க. கொடுமை கொடுமை. அதனால் ஓய் சரி, உனக்கு இப்படி ஓகே தானே? சரி மக்களா, வீட்டில் ஒத்த பொண்ணாக இருக்கிறத லவ் பண்ணு கேட்டியா? அப்போ தான் என்னங்கிற கிட்டும், அல்லைங்க ஒன்றும் கிட்டாது. சரியா? ம் ஒத்த பொண்ணாக இருக்கிறத பார்த்து லவ் பண்ணணும் சொல்லியாச்சு. வேறு காரியங்கள் ஒன்றும் இல்லை. லவ் பண்ணு, அது உனக்கு இஷ்டம். சரியா? நீ இந்த ஒரு மாதிரிப்பட்ட பேச்செல்லாம் பேசாத. இந்த கல்யாணம் பண்ணவே பெண்ணு இல்லாத பழைய வச்சு நடக்கானோ ஊருக்குள்ளே. ஆ நீ ஒத்த பொண்ணு கேட்கிய, ரெட்டை பொண்ணு கேட்கிய, எங்கண்டு எடுக்க? ஆ அதுவும் நீ சென் சின்னதுலேருந்து தப்புனானே ஒரு பொண்ணு கண்ட பேசல. நீ நல்ல பெரிய எவ்வளோ போல பேசிக்கிட்டு இருக்கிறது. ம் அதை மொத்த காரியமாச்சியா? ஒத்த பொண்ணு ரெட்டை பொண்ணு நடக்கியா? இங்கே ஒரு பெண்ணு இல்லாத வழி இல்லாத இருக்கு. ஒத்த பொண்ணு டெய்லி போட்டு போட்டு ஒரு ஆளாக ஆகாத. இப்போ நான் விட்டுருந்தா மாட்டேன், சின்ன இலை பொண்ணோட பேச விட்டுருந்தா மாட்டேன். நீ அப்படியே இப்படி கூட்டிகிட்டு ஓடிட்டு இருப்பேன். நீ ஒரு மயிரம் கொள்ளான்னு என்ன தெரியும் பண்ணேன். நீ அதுக்கு சரிப்பட்டுற மாட்டே கேட்டியா? அடி அம்மா, இப்படி அடி கேவலப்படுத்தியது ஆளோட பின்ன. ஆ ஒரு கணக்கு இல்லையடி.
ஒரு முறை நினைச்சு விட்டா மறக்கவும் முடியாது. நெருப்பு வச்சு சுட்டா கூட காதல் நெஞ்சு வேகாது. உயிரே உனக்கது தெரியாதா?